பிள்ளையார் சதுர்த்திக்கு இன்றைக்கி நாங்கள் செஞ்சிட்ருக்கிற டிஷ்ஷஸ் என்னென்னு பார்த்துடலாம். பால் பாயாசம் தான் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். பால் பாயாசம் செஞ்சிட்ருக்கேன். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைக்கு கடலைப்பருப்பு எல்லாம் வெந்துட்டுருக்கு. கடலைப்பருப்பு, சுண்டல் எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய், வாழைப்பழம், பூ எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் இதை செஞ்சுட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட வேண்டியதான். பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் வடையை போட்டு எடுத்துக்க வேண்டியதான். வடை சுட போகிறேன். ஒன்றொன்னா என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உளுந்து ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து வந்து ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பச்சை மிளகாய், ஒரு மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம் இதோடையே. அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு. சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வடைக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது சுண்டல் நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. வெங்காயத்தை கொட்டியாச்சு. வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா நம்ம கிண்டிக்கலாம். கொழுக்கட்டைக்கு பாருங்கள், நம்ம கடலை பருப்புலாம் வேக வச்சு வச்சுருக்கோம். ரொம்ப நல்லா வெந்துடக்கூடாது, குழஞ்சிடக்கூடாது. ஏன்னா வெல்லம் போட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப இலக்கி வந்துடும். அதனால் இந்த பதம் இருந்தால் போதும். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கொழுக்கட்டை நம்ம பிடிச்சிக்கலாம். சுண்டல் நல்லா கொட்டியாச்சு. இதை நல்லா கிளறிக்கலாம். இதில் நம்ம தேங்காய் பூ போட்டும் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். நமக்கு இப்போ சுண்டலும் பாயசமும் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் வடையும் சுழியமும் தான் நம்ம செய்யணும். கொழுக்கட்டைக்கு வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த தண்ணியை வந்து மாவில் கொட்டி நல்லா கிண்டிக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்கு கடலப்பருப்பை நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி வெல்லத்தையும் நல்லா நைஸாக எடுத்தாச்சு. மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதில் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், போதுமானது. கொழுக்கட்டை செய்ய எல்லாம் தயாராகிடுச்சு பாருங்கள். இட்லி பானையில் தண்ணி இருக்குது. கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம சாமி கும்பிட்டுறலாம். சாமிக்கு என்னென்ன செஞ்சுருக்கணும். அவ்வளோதான். இனிமேல் சாமி கும்பிட்டுட்டு பிள்ளையார், எங்கள் குழந்தைங்க செஞ்ச பிள்ளையார் இதுதான். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.